Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்றத்தில் அண்ணல் பறக்கிற விவாதம் வந்து நடந்திருக்குது. இன்னைக்கு ஆக்சுவலாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்கம் டேக்ஸ் ஆக்ட் பற்றி, நியூ இன்கம் டேக்ஸ் ஆக்ட் பற்றி போட போகிறாங்க அப்படின்றது ஒரு பரபரப்பாக இருந்தாலும், நேற்று நடந்த ஒரு மேட்டர் தாங்க பயங்கரமாக இந்தியா ஃபுல்லாக அதிர்வலையை கிளப்பியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். முக்கியமாக திமுக மீண்டும் ஹிந்தி திணிப்பை கையில் எடுத்திருக்கிறதா அப்படின்ற ஒரு கொஷினும் வருது. ஏன்னா annamalai அவர்கள் தன்னைத்தானே சாட்டையால் எடுத்துக்கொள்ளும் போராட்டம் அறிவித்த போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். திமுக எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சுழற்சி முறையில் தான் போராட்டம் பண்ணும். ஒன்று ஹிந்தி திணிப்புன்னு சொல்லுவாங்க. எங்கேயாவது ஒரு எஸ்பிஐ ஏடிஎம்ல ஹிந்தி இருக்குது, இல்லைனா ஏதாவது ஒரு காவலாளி வந்து ஏர்போர்ட்டில் ஹிந்தியில் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி திணிப்பை கையில் எடுப்பாங்க. ரெண்டாவது வரி எங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. மூணாவது ஜிஎஸ்டி ஒழுங்காக கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பி முதல்ல இருந்து ஹிந்தின்னு ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சைக்கிள்லேயே அவங்க போராட்டம் நடத்துவாங்க. அண்ணா நகர் பா அண்ணா நகர் பாலியல் பிரச்சனை, அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் பிரச்சனை, இந்த ஸ்கூலில் வந்து சிறுமி வந்து பா பாலியல் பலாத்காரம் பண்ணது, கஞ்சா புழக்கம் பற்றி இருக்கிறது, இதை பற்றியெல்லாம் அப்படியே பேசுறதுக்கு ஈஸியாக இந்த ஹிந்தி திணிப்பு, ஜிஎஸ்டி, வரி அப்படின்ட்டு மடை மாற்றிடுவாங்க அப்படின்ட்டு annamalai அவர்கள் சொல்லியிருந்தார். இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் தான் இருக்குது. அடுத்த வருஷம் இந்த நேரம் வந்து எல்லாரும் தேர்தலுக்கு பயங்கரமாக தயாராக இருந்திருப்பாங்க. ஏன்னா மேலே வந்து புதிய ஆட்சியை வந்து பதவியேற்கணும் அப்படின்றதால ஃபுல்லாக தேர்தல் மோடில் இருக்க போகிறாங்க. அடுத்த வருஷம் ஆரம்பிக்க போகிற விளையாட்டை இப்போ இருந்தே அடித்து ஆட ஆரம்பிச்சிருக்காங்க திமுக அப்படின்ட்டு தான் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக ஏன் ஹிந்தி திணிப்பு அப்படின்னு எடுத்துட்டா ஐயோ இவங்க திருப்பி இதே சைக்கிளுக்குள்ளே தான் போகிறாங்களோ அப்படின்ட்டு இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக சமஸ்கிருத திணிப்பு அப்படின்ற மாதிரி எடுத்துருக்கிறாங்க. யாருக்கும் யாருக்கும் பிரச்சனை நடந்திருக்கு பாராளுமன்றத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dayanidhi maran அவர்கள் பயங்கரமாக ஆக்ரோஷமாக இங்கிலீஷில் பேசியிருக்காரு. அதுக்கு டைரெக்டாக ஸ்பீக்கர் om birla அவர்களே அதுக்கு ரிபட்டல் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக என்ன நடக்கும்னா, ஒவ்வொரு எம்பி பேசும்போதும் ஆப்போசிட்லேருந்து, அதாவது பாஜக போன்ற ஆளும் கூட்டணியில் இருக்கும் எம்பிக்கள் யாராவது எழுந்து அதுக்கான கவுண்டர் கொடுப்பாங்க. ஆனால் இந்த முறை நேரடியாகவே ஸ்பீக்கரே கவுண்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்றதால அது ஒரு அனல் பறக்கிற விவாதம் மாதிரி நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது. மேட்ரு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாருமே ஓ ஓவராலாக தெரிஞ்சிருக்கும். பட் இந்த மேட்ரு ஏன் இம்பார்ட்டண்டான மேட்ரு, இதை பற்றி நம்ம என்னென்ன புரிஞ்சிக்கணும், நம்ம என்னென்ன டிஸ்கஷன் டாப்பிக்காக எடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ இருக்கும் போது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தாய்மொழியில் கம்யூனிகேட் பண்ணும்போது எந்த விதமான தங்கு தடையுமின்றி சிரமம் இல்லாமல் கம்யூனிகேஷன் பண்ண முடியும் அப்படின்றது வரலாறு தான். இப்போ நம்மளுக்கு வந்து தமிழ் தான் மீடியம் ஆஃப் கம்யூனிகேஷன் இருக்கிறதால நம்ம நம்ம வீடியோவில் தமிழில் போடுறோம், உங்களுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. எனக்கு இங்கிலீஷ் தெரியும் அப்படின்றதுக்காக நான் இங்கிலீஷில் போட்டேன்னா உங்களுக்கு அது புரிஞ்சுக்கிறது சிரமமாக இருக்கும், அந்த கம்யூனிகேஷன் கேப்புன்னு இருக்கும். நம்மளுக்கே இந்த மாதிரினா ஒரு மக்கள் பிரச்சனை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அவங்களுடைய மக்கள் பிரச்சனையை வந்து பேசும்போது ஒரு அஃபீஷியல் லாங்குவேஜில் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் பாராளுமன்றத்துக்குள்ளே அவங்க அவங்க தாய்மொழியில் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்றதுக்கான வசதியை வந்து பண்ணுறாங்க. பட் இந்தியா இவ்வளோ பெரிய நாடு, நான் வந்து தமிழில் போய் அங்கே பேசணும்னா ஹிந்தியில் இருக்கிறவங்களுக்கு புரியுமா அப்படின்றது சந்தேகம்தான். இல்லை இங்கிலீஷில் நான் போய் பேசினாலும் கம்யூனிகேட் பண்ணுறது வந்து எனக்கும் கஷ்டமாக இருக்கும், புரிஞ்சுக்கிறவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கவுங்க அந்தந்த தாய்மொழியிலே பேசுங்க, நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறதுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, தலையில் ஒரு ஹெட்ஃபோன் மாதிரி ஒரு ஸ்பீக்கர் ஃபோன் மாதிரி போட்டு பண்ணியிருப்பாங்க. நம்ம தமிழில் பேச பேச அவங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கன்வீனியன்ட்டோ, அது ஹிந்தியாக இருக்கலாம், பெங்காலியாக இருக்கலாம், தெலுங்குவாக இருக்கலாம், அந்த லாங்குவேஜில் சைமல்டேனியஸாக டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேட்கலாம். பட் இதில் ஒரு சிக்கல் இருக்குது. மெஜாரிட்டி ஆஃப் the languages மட்டும்தான் இதில் கவர் ஆகிருக்கும். அதாவது இப்போது தமிழ், தெலுங்கு, குஜராத்தி, ஹிந்தி, இந்த மாதிரி இங்கிலீஷ், இந்த மாதிரி ஒரு அஞ்சு லாங்குவேஜ் மட்டும்தான் கவர் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிரா மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து இருக்கிறாங்க. சௌராஷ்டிரா மக்களுக்கு சௌராஷ்டிரா தான் மதர் டங். பட் குஜராத் பகுதியில் இருக்கிறதால அவங்களுக்கு ஜென்ரலாக குஜராத்தியும் அவங்க கற்றுக்கொண்டு இருப்பாங்க. அது அவங்க மதர் டங் இல்லை, தாய்மொழி இல்லை அப்படின்னாலும் அதை கற்றுன்னு இருப்பாங்க. பட் சௌராஷ்டிரா டு குஜராத்தி, இல்லை சௌராஷ்டிரா டு ஹிந்தி, சௌராஷ்டிரா டு தமிழ், இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் ஃபெசிலிட்டி பாராளுமன்றத்தில் இருந்தால் மட்டும்தான் அவங்க சௌராஷ்டிராவில் பேச பேச மற்றவங்களுக்கு புரியும். இல்லைன்னா அவங்க ஒரு காமன் கம்யூனிகேஷன் லாங்குவேஜாக இருக்கக்கூடிய குஜராத்தி பேசுவாங்க, அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தமிழில் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன மொழியையும் அதில் இன்க்ளூட் பண்ணுறது அவசியமாகிறது. ஏன்னா அந்தந்த பகுதியிலிருந்து, சின்ன சின்ன பகுதிகளிலிருந்து மொழி வாரி சிறுபான்மையினர்கள் பேசக்கூடிய மொழிகள் பேசக்கூடிய ஒரு எம்பி வந்து பாராளுமன்றத்துக்குள் நுழையும் பட்சத்தில் எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் தன்னுடைய தாய்மொழியை அவருக்கு பேசுகிற வரைக்கும் இதுதான் கம்யூனிகேஷன் கேப் அப்படின்னு இருந்துன்னு தான் இருக்கும். ஏன்னா சௌராஷ்டிரா பேசுகிற ஒருத்தர் குஜராத்தி பேசும்போது மனசுக்குள்ளேயே ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணி பண்ணி தான் அவர் வந்து பேசணும், ஒரு சிரமம் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ சின்ன சின்ன லாங்குவேஜஸை இன்க்ளூட் பண்ண பார்க்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆறு மொழியை வந்து இன்க்ளூட் பண்ணுறாங்க. அதில் அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய ஒரு மொழி வாரி சிறுபான்மையினரான போடோ மொழி பண்ணுறாங்க. அப்புறம் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் இந்த மாதிரி மாநிலத்தை பேசக்கூடிய தோகிரி மொழி ஆகட்டும், பீகார் ஜார்க்கண்ட் பகுதியில் இருக்கக்கூடிய மைதிலி மொழி, மணிப்பூரி மொழி, உருது மொழி ப்ளஸ் சமஸ்கிருத மொழி இப்படின்ட்டு ஆறு மொழியை வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதில் ஃபஸ்ட்டு அஞ்சு மொழி சொல்லும்போது யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. பட் சமஸ்கிருதம் அப்படின்னு பேசினோடனே நம்மளுடைய dayanidhi maran அவர்கள் பொங்கி எழுந்துட்டார் அப்படின்றது சொல்லணும். அவர் அவருடைய கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய இங்கிலீஷில் வந்து பேசினார். நம்ம நினைப்போம் தமிழக எம்பிக்கள் எல்லாம் வந்து தமிழில் பேசினா தானே கம்ஃபர்ட்டாக இருக்கும்ட்டு. மேபி dayanidhi maran அவர்களுக்கு இங்கிலீஷ் பேசுகிறது கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கலாம். அவருடைய பழக்க வழக்கங்கள், அவர் ஜென்ரலாகவே கட்சியிலே வந்து அவர் மீது சில விமர்சனங்கள் இருக்கலாம். அண்ட் குறிப்பாக ஹிந்தி பேசி நம்மளால் உரிமை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு கலைஞர் அவர்களே தேர்ந்தெடுத்த நபர் தான் dayanidhi maran அவர்கள் அல்லவா. அதனால் அவருக்கு இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. அண்ட் எல்லாருக்கும் புரியணும்னு நினச்சாரா என்ன அப்படின்றது தெரியல, பயங்கரமாக இங்கிலீஷில் வந்து சொன்னார். என்ன முக்கியமான ஒரு பாயிண்ட் சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, டாக்ஸ் பேயர்ஸ் மணியை வந்து ஏன் இதில் வேஸ்ட் பண்ணுறீங்க, சன்ஸ்கிரிட் அப்படின்றது வந்து நீங்கள் கொடுத்த கவர்மெண்ட்டோட டேட்டா படியே வெறும் எழுபத்தி மூணாயிரம் பேர் தான் பேசுகிறாங்க. அந்த ஒரு மொழி யாரும் பேசாத மொழியை வந்து ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றதுக்காக பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னது தாங்க தாமதம். ஸ்பீக்கர் om birla அவர்களே பொங்கி வந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கே இதில் சில கேள்விகள் எல்லாம் இருக்குது dayanidhi maran அவர்கள் பேசுறது. பட் om birla அவர்கள் சொன்னது என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சன்ஸ்கிரிட் அப்படின்றது இந்தியாவுடைய ஒரு மூல பாஷை, ஒரு பிரைமரி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியாவுடைய ஆரிஜின், இந்தியாவோட ரூட்டு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு லாங்குவேஜ் தான் சான்ஸ்கிரிட். உங்களுக்கு நீங்கள் பாரத தேசத்தில் தானே இருக்கீங்க, இந்தியாவோட ஒரு மூல பாஷையை வந்து நம்ம ஆட் பண்ணுறதுல என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. இதுக்கு பாஜக எம்பிக்கள் வந்து பலமாக வந்து கைத்தட்டல் வந்து கொடுத்தாங்க. பட் ச dayanidhi maran அவர்கள் பேசுனதுலேயே நம்மளுக்கு ஒரு சில டவுட் இருக்குது. அதாவது மற்றது ஜென்ரலாக ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறது வந்து வேறு. இதை ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி அப்படின்னு முத்திரை கொடுத்தறதால நம்ம சில கேள்விகளை வந்து கேட்க வேண்டியிருக்குது. சான்ஸ்கிரிட் தான் தேசிய மொழியாக இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போதைக்கு தேசிய மொழி அப்படின்றது இந்தியாவில் எதுவும் இல்லை. சபாநாயகர் om birla அவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, இருபத்தி ரெண்டு தேசிய மொழிகள், இருபத்தி ரெண்டு அஃபிஷியல் லாங்குவேஜஸ் இருக்குது, அனைத்திலும் நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கான வசதி பண்ணுவோம் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. பட் தேசிய மொழியாக ஒன்றை அறிவிக்க வேண்டும், அது சமஸ்கிருதமாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களே சொல்லியிருக்காரு. அதையும் ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜின்னு தான் சொல்ல போகிறாரா dayanidhi maran அப்படின்ற கேள்வி வந்து நம்மளுக்கு எழுந்திருக்கிறது. குறிப்பாக dayanidhi maran அவர்கள் கம்மி பாப்புலேஷன் இருக்கிற லாங்குவேஜை எதுக்கு ப்ரொமோட் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. இது அப்பட்டமான சிறுபான்மையினர் மீதான ஒரு தாக்குதல் அப்படின்னு தான் பார்க்குறேன். ஏன்னா கம்மி பாப்புலேஷன் அப்படின்றதால ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் நிராகரித்து விட முடியுமா அப்படின்றது தான் கேள்வி. இப்போது அசாமில் இருக்கிற போடோ மொழின்னு வச்சுக்கோங்க, இல்லை நம்ம பேசின தோகிரி மொழியாகட்டும், மணிப்புரி மொழியாகட்டும், எல்லாமே மொழி வாரி சிறுபான்மையினர் தான். அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டியது தானே முக்கியம். வெறும் எழுபதாயிரம் பேர் தான் ஒரு மொழியை பாதுகாக்கிறாங்க அப்படின்னா அந்த மொழியை போற்றி பாதுகாத்து பேணி பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை தானே. இல்லைன்னா அந்த மொழியை அழிஞ்சிருமே. எல்லாருமே சொல்லுவாங்க, தமிழுக்கு வந்து கம்மி நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க, தெலுங்குக்கு வந்து கம்மி நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க, ஆனால் சன்ஸ்கிரிட்டுக்கு வந்து அதிகமான நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. பட் கம்மியாக இருக்கிற ஒன்றை பாதுகாக்கிறதுக்கு தானே நம்ம அதிக மெனக்கெடல் பட வேண்டும். இது ஒரு லாஜிக்கான விஷயம் தானே. நான் சொல்லலைங்க, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களே இது சன்ஸ்கிரிட் வந்து தேசிய மொழியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயமும் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு, it is the duty of the state to promote Hindi அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழகத்தை சார்ந்த ப சிதம்பரம் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருந்தபோது கூட ஹிந்தி திவாஸில் கலந்து கொண்டு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கூறிய அந்த ப்ரொமோஷன் ஆஃப் ஹிந்தி வந்து பண்ணார் அப்படின்றத dayanidhi maran போன்றோர் நினைவு கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம வலியுறுத்துகிறோம். But at the same time சின்ன சின்ன மொழிகளை வந்து பாதுகாக்கணும், அங்கங்கேருந்து வர ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து அந்தந்த மொழிகளை பேசணும் அப்படின்னு மத்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த நிலைப்பாடு அப்படின்றது ஒரு பாராட்டத்தக்க நிலைப்பாடாகத்தான் இருக்கிறது. பட் மீண்டும் இது அரசியலில் Sanskrit versus Tamil, Hindi versus Tamil, Hindi versus regional language அப்படின்ற ஒரு டைரக்ஷனில் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா தான் நம்ம வந்து பார்க்குறோம். dayanidhi maran அவர்கள் கூறிய இந்த கருத்து பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இது மீண்டும் தேசிய அளவில் மிகப்பெரிய அரசியலாக வெடிக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா இல்லையா அப்படின்றதையும் உங்கள் கம கமெண்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.